வணக்கம், nerupputhamizhan. parasakthi நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம். இரவில் அவர் போராளியாகவும் பகலில் பொறுக்கியாகவும் இருக்கார் sivakarthikeyan. sivakarthikeyan உண்மையிலே பொறுக்கிதாங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்சிருந்தாலும் இயக்குனர் அந்த அம்மா என்ன பண்ணியிருக்குதுன்னா, இவரை இரவில் போராளியாக காட்டிட்டு பகலில் பொறுக்கியாகவே காட்டியிருக்குது. இது என்னடா அது, எவனாவது இந்தி திணிப்பு போராட்டத்துக்கு போராடினவனுங்க இருந்தானுங்கன்னா இந்த சிவகார்த்திகேயனையும் சுதா கோங்குராவையும் செருப்பாலே கழட்டி கழட்டி அடிப்பானுங்க. அப்போது ஒரு போராளிகள்னா இவ்வளவு கேவலப்படுத்துறதா? 3200 பேருக்கு மேலே இந்தி திணிப்புக்காக போராடி உயிரை தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. பெட்ரோலை ஊற்றி கொளுத்திட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் இவனுங்க என்னடான்னா, இரவில் வந்து இவர் போய் ட்ரெயினை கொளுத்து வர்றான், பகலில் ஒரு பொம்பளை பிள்ளை கூட ஹிந்தி கற்றுக்கிறேன் தெலுங்கு கற்றுக்கிறேன்னு சொல்லி இவர் ஜல்சா பண்ணிகிட்டு இருப்பாராம். இதெல்லாம் உண்மை கதைன்னு சொல்லி இவனுங்க உருட்டுற உருட்டு கடைசியில் பராசக்தியினுடைய சோலி முடிஞ்சது.